அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் கோவை மண்டல பொறுப்பாளர்கள் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் கோவை அவிதாசி சாலையில் உள்ள ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது எஃப்ஏஐஆர் கூட்டமைப்பின் தேசிய பொதுச் செயலாளர் நகர் நந்து தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தை தேசிய செயல் செயலாளர் செந்தில்குமார் ஒருங்கிணைத்தார் தேசிய செயற்குழு தலைவர் வினோத் சிங் ரத்தோ அனைவரையும் வரவேற்று பேசினார் எஃப்ஏஐஆர் கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஆ சுந்தரி கலந்து கொண்டு ரியல் எஸ்டேட் துறையில் தற்போது சந்தித்து வரும் சவால்கள் குறித்து மண்டல பொறுப்பாளர்களிடையே ஆலோசனை நடத்தினார் முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர் துறையில் பன்மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிற நிலங்களின் மீதான அரசு வழிகாட்டி மதிப்பு குறித்த வரைவு தற்போது பதிவுத்துறை இணையதளத்தில் மட்டும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது இது கிராமப்புறங்களில் இருக்கிற பொதுமக்கள் அறிந்து கொள்ள முடியாமல் மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்துகிறது ஆகவே இந்த அரசு வழிகாட்டி மதிப்பு உயர்வு குறித்த வரைவு சம்பந்தமான தகவல்களை சம்பந்தப்பட்ட கிராம ஊராட்சி நகராட்சி பேரூராட்சி மாநகராட்சி மற்றும் சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகங்களின் வெளியில் உள்ள தகவல் பலகையில் ஒட்டி வகைப்பாடு மதிப்பின் இல்லாமல் தெரு மதிப்பு மற்றும் சர்வே எண் மதிப்பின் அடிப்படையில் நிர்ணயித்து அதனை அனைத்து பொதுமக்களும் அறியும் வண்ணம் புதிய வழிகாட்டி மதிப்பு விரைவினை வெளியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார் தொடர்ந்து பேசிய அவர் ரியல் எஸ்டேட் தொழிலுக்கு ஆதாரமாக விளங்கும் பொது அதிகார ஆவணத்திற்கு விண்ணை மற்றும் முத்திரை தீர்வை கட்டணம் ஒரு சதவிகிதம் மற்றும் கண்ணை கட்டும் பதிவு கட்டணம் ஒரு சதவிகிதம் என்ற கட்டணத்தை திரும்ப பெற்று முன்பிருந்தது போல பதிவு கட்டணம் மட்டும் ரூபாய் பத்தாயிரம் என மாற்றியமைத்து உடனடியாக நடைமுறைப்படுத்திட வேண்டுமாறு கேட்டுக்கொண்டார் தொடர்ந்து பேசிய அவர் ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த தொழில் செய்து வருபவர்களுக்கு தற்போது ஊரக உள்ளாட்சித் துறையில் உள்ள தலைவர் மற்றும் பிரதிநிதிகளால் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருப்பதாக கூறிய அவர் ஒட்டுமொத்த சாதாரண வீடு கட்டும் பொதுமக்களுக்கும் பிரச்சனைகள் இருப்பதாக கூறினார் உள்ளூர் திட்டக்குழுமம் போன்ற துறை சார்ந்தவர்களிடம் இருந்து போதிய அனுமதி பெற்றிருந்தாலும் இந்த ஊரக உள்ளாட்சி பிரதிநிதிகள் எங்களை போன்ற ரியல் எஸ்டேட் செய்யும் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்காமல் எங்களை நசுக்குகின்ற வகையில் ஒரு ஏக்கருக்கு பத்து லட்சம் ரூபாய் வேண்டும் என பங்கு கேட்பதாக வேதனை தெரிவித்தார் கோடிக்கணக்கில் வர்த்தகம் செய்யும் எங்களை போன்றவர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் ஒரு சாதாரண கையெழுத்திற்காக கூனி குறுகி கை கட்டி இறுதி ஒப்புதல் வாங்குவதற்காக நிற்கும் அவலம் இருப்பதாக காட்டம் தெரிவித்தார் அனைத்து ஆவணங்களும் அரசு விதிகளின்படி சரியாக இருந்து தரச்சான்றிதழ் கொடுத்தாலும் இறுதி ஒப்புதல் தருவதற்கு ஊரக உள்ளாட்சித் தலைவர்கள் இழுத்தடித்து பாடாய்படுத்துவதாக கூறிய அவர் இதனால் நிம்மதியாக தொழில் செய்ய முடிவதில்லை என வேதனையுடன் கூறினார் எனவே இறுதி ஒப்புதலை ஒற்றைச்சாளர் முறையில் கொண்டு வந்து டிடிசிபிஏ கொடுத்தாலே போதும் என்றார் பஞ்சாயத்து தலைவர்கள் துறை சார்ந்த பொறியாளர்களைப் போல பல்வேறு காரணங்களை கூறுவதாக தெரிவித்த எனவே தயவு செய்து இதை அரசு கவனத்தில் எடுத்து இறுதி ஒப்புதல் கோரி விண்ணப்பித்தால் பதினைந்து நாட்களுக்குள் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் கூட்டத்தில் தேசிய மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் கண்ணன் என்கின்ற பாலசண்முகம் சந்திரசேகர் கார்த்திக் கணேசன் முரளிதரன் ராமநாதன் ஷியாம் கார்த்திக் சுரேஷ்குமார் வில்சன் பி தாமஸ் கருப்புசாமி பாலசுப்ரமணி பிஜி அசோக்குமார் நிவாஸ் கணேஷ்குமார் செல்வகுமார் தியாகராஜன் விஸ்வநாதன் கார்த்திக் சிந்து கே ராமமூர்த்தி ஹரிகிருஷ்ணன் கண்ணன் குமார் கிருஷ்ணமூர்த்தி சரவணகுமார் பிரபு மெடிக்கல் நாராயணன் தீர்த்தகிரி சந்தோஷ்குமார் உட்பட கோவை மண்டல பொறுப்பாளர்கள் தேசிய மாநில மாவட்ட தாலுகா நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் வணக்கம் இன்று அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய கோவை மண்டல பொறுப்பாளர்கள் சிறப்பு ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் கூட்டமைப்பினுடைய முகமாகவும் கட்டுமானம் உள்ளிட்ட ரியல் எஸ்டேட் துறையினுடைய மூத்த முன்னோடியாகவும் இன்று அகவை அறுபதாவது மணி விழா காண்கின்ற எங்களுடைய அருமையண்ணன் நேருநகர் நந்தி அவர்களே இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிற தேசிய செயல் செயலாளர் மரியாதைக்குரிய அருமையண்ணன் செந்தில்குமார் அவர்களே வரவேற்புரையாற்றி அமைந்திருக்கிற மரியாதைக்குரிய நண்பர் வினோத் சிங் ரத்தோர் அவர்களே நன்றியுரையாற்ற இருக்கிற அருமையண்ணன் கண்ணன் உள்ளிட்ட தேசிய மாநில மாவட்ட பொறுப்பாளர்களே உறுப்பினர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் தற்பொழுது தமிழ்நாடு பத்திரப்பதிவுத்துறையில் அரசு நிலங்களின் மீதான வழிகாட்டி மதிப்பு குறித்து பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் ஒரு வரைவினை பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள் இந்த பதிவுத்துறையினுடைய வரைவு பன்மடங்கு நிலங்களின் மீதான அரசு வழிகாட்டி மதிப்பு உயர்த்தப்பட்டிருக்கிறது அதுவும் குறிப்பாக பொதுமக்கள் வசிக்கின்ற தெருவின் பெயரோ அல்லது அவர்கள் வாங்கி வைத்திருக்கிற நிலங்களுக்கான புலையின் சர்வே எண் அடிப்படையிலோ இந்த வழிகாட்டி மதிப்பு குறித்த வரைவு பதிவேற்றம் செய்யப்படவில்லை பொதுவாக இந்த இணையதளம் சம்பந்தமாகவும் ஆன்லைன் சம்பந்தமாகவும் நகர்ப்புறங்களில் வசிக்கின்ற படித்த பெருமக்களுக்கு நன்கு தெரியும் ஆனால் அப்படிப்பட்ட படித்த பெருமக்களே அந்த நிலங்களினுடைய வகைப்பாட்டின் அடிப்படையில் ரெசிடென்ஷியல் கிளாஸ் ஒன் ரெசிடென்ஷியல் கிளாஸ் டூ குடியிருப்பு பகுதி சிறப்பு பகுதி என்கிற அடிப்படையில் அந்த வரைவினை தமிழ்நாடு பதிவுத்துறையினுடைய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள் படித்த பெருமக்களே அதனை பார்த்து புரிந்து கொள்ள முடியாத நிலையில் கடகோடியிலே கிராமப்புறங்களிலே வசிக்கின்ற சாதாரண சாமானிய மக்கள் அந்த வழிகாட்டி மதிப்பு வரைவு குறித்து என்ன புரிந்து கொள்வார்கள் அவர்கள் என்ன ஆலோசனை சொல்வார்கள் என்ன கருத்து தெரிவிப்பார்கள் அல்லது என்ன ஆட்சேபனை தெரிவிப்பார்கள் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தற்பொழுது உருவெடுத்திருக்கிறது அது மட்டுமல்ல காலக்கெடு வந்து வெறும் பதினைந்து நாட்களுக்குள்ளாக அந்த வழிகாட்டி ச மதிப்பு சம்பந்தமான சந்தேகங்களையும் ஆட்சேபனைகளையும் கருத்துக்களையும் தெரிவிக்கணும் அப்படிங்கிற விதத்தில் அவர்கள் ஒரு காலத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள் இது வந்து கிராமப்புறங்களில் கடகோடியில் இருக்கிற பொதுமக்களுக்கு துளியும் பயன்படாது அவர்களுடைய சொத்தினுடைய மதிப்பு எந்த அளவுக்கு அவர்கள் உயர்த்த போகிறார்கள் அல்லது உயர்த்தி இருக்கிறார்கள் என்கிற தகவல் காமன் பப்ளிக் பொதுமக்களுக்கு தெரியாது ஆகவே பதிவுத்துறை நீங்கள் இவிஎம் அப்படிங்கிறத எதிர்க்கிறோம் வாக்கு வாக்குச்சீட்டு முறையை கொண்டு வரணும்னு நம்ம கேட்குறோம் அது எதுக்காக கேட்குறோம் எல்லோருக்கும் தெரியணுன்றதுக்காக தானே கேட்குறோம் அந்த மாதிரி கிராமப்புறங்களில் விஏஓ அலுவலகங்களில் நகராட்சி அலுவலகங்களில் மாநகராட்சி அலுவலகங்களில் பேரூராட்சி அலுவலகங்களில் ஒன்றிய அலுவலகங்களில் சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகங்களில் அந்தந்த பகுதியில் இருக்கிற சொத்துக்கள் சம்பந்தமான வழிகாட்டி மதிப்பு கைட்லைன் வேல்யூ குறித்த தகவல்களை விளம்பர பலக இருக்குது பொதுமக்களுக்கு வந்து அந்த தகவல் பலக இருக்குது அதில் அந்த சொத்தினுடைய விவரங்கள் என்ன மதிப்பு இருக்குது என்ன தெரு அது என்ன மதிப்பு என்ன புலையன் அதுக்கு என்ன மதிப்பு உயர்த்த போகிறோம் அப்படிங்கிற விவரங்களை வெளிப்படைத்தன்மையோடு நீங்கள் பொதுமக்களுடைய பார்வைக்கு டிஸ்ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கூட்டமைப்பு வலியுறுத்துகிறது